இந்திய அரசியலின் 2024ஆம் ஆண்டினுடைய சூப்பர் ஸ்டார் ராகுல் காந்தி புகழ்ந்திருக்கும் Godi மீடியா. இதுவரை மோடியை மட்டுமே புகழ்ந்து கொண்டிருந்த ஆஜ் தாக் மீடியா ராகுல் காந்திக்கென தனியாக ஒரு ஷோவே நடத்தியிருக்கிறாங்க, ஒரு பெரிய கட்டுரையே எழுதியிருக்கிறாங்க. அப்படி ராகுல் காந்தி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினார் கோடி மீடியாவே மனம் மாறுகிற அளவுக்கு, அதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஆஜ் தாக் மீடியா வட மாநிலத்தில் முழுக்க முழுக்க ஹிந்தி பேஸில் இருக்கக்கூடிய, ஹிந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய மக்களை கவர் பண்ணக்கூடிய ஒரு மீடியா. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா 2014க்கு பின்பு மோடி, பாஜக, RSS இதை தூக்கி பிடிச்ச மீடியா தான் இந்த ஆஜ் தாக் மீடியா. கிட்டத்தட்ட 69 மில்லியன் சப்ஸ்கிரைபரை வச்சுருக்கிறாங்க. ஹிந்தி நெட்வொர்க்கில் மிகப்பெரிய ஒரு மீடியா நெட்வொர்க் இந்த நெட்வொர்க்கு. 2014க்கு பின்பு இவர்களுடைய முழு நேர வேலையே காங்கிரஸ் கட்சியை டம்மி பண்ணுறதும் ராகுல் காந்தியை வந்து மட்டம் தட்டுறது தான் இவர்களுடைய முழு நேர வேலை. இது ஒரு பகுதி வேலை. இன்னொரு வேலை பார்த்தீங்க என்னென்னா மோடியை புகழ்ந்து பாடுறது. அதுக்கப்புறம் இன்னொரு பகுதி வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹிந்துத்துவ ஐடியாலஜியை தூக்கி பிடிக்கிறது, மக்கள் மத்தியில் ஹிந்து முஸ்லீம் வெறுப்பை வந்து விதைக்கிறது. இதை மட்டுமே முழுக்க முழுக்க வேலையாக கொண்டிருந்த இந்த ஆஜ் தாக் மீடியா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை புகழ்ந்திருக்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறத இப்போ மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சமூக வலைதளத்தில் ஒரு பெரிய விவாதத்தையே உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு வந்த இந்த ஊடகம், RSS அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு வந்த இந்த ஊடகம் முஸ்லிம் வெறுப்பை பேசினது, ராகுல் காந்தியை வந்து ஒரு பப்பு, ராகுல் காந்தி ஒரு அன்லக்கி பர்சன், ராகுல் காந்திக்கு அரசியல் தெரியாது, மோடி பக்கத்தில் கூட ராகுல் காந்தியால் வர முடியாது அப்படின்னு பல இதை வச்சுக்கிட்டு ப்ராப்பகேண்டா பண்ண ஊடகம் தான் இந்த ஆஜ் தாக் மீடியா. இப்போ நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஷோவே ராகுல் காந்திக்காக நடத்தி இருக்கிறாங்க. அதில் ராகுல் காந்தியினுடைய புகழை அள்ளி வீசியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். 2024ஆம் ஆண்டினுடைய அரசியலில், இந்திய அரசியலில் ஒரு சூப்பர் ஸ்டாராக ராகுல் காந்தி திகழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிற கேப்ஷனோட அந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஷாக் வேவே இது உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஹிந்தி பெல்ட்டில் ராகுல் காந்தியை பற்றி ஒரு பாசிட்டிவான நியூஸ், அதுவும் ஆஜ் தாக்லையா வந்திருக்கு அப்படிங்கன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த நியூஸோட தொகுப்பு வந்து இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ அப்படி என்ன ராகுல் காந்தி செஞ்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டில் உண்மையாகவே ராகுல் காந்தி ஒரு சூப்பர் ஸ்டார் தான். காரணம் என்னன்னா அவருடைய பாரத் ஜோடோ நீதி முதல் யாத்திரை மற்றும் இரண்டாம் யாத்திரைக்கு பின்பு இந்தியா முழுக்க ராகுல் காந்திக்கு வந்து ஒரு விசிபிலிட்டி கிடைச்சது. அதற்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மோடி அவர்கள் வந்து ராகுல் காந்தியை ஒரு பப்பு, அவருக்கு அரசியல் தெரியாது, பார்ட் டைம் பொலிட்டீஷியன், கொஞ்ச நாள் அரசியல் இருப்பார், அப்புறம் எங்கேயாவது வெக்கேஷனுக்கு வெளிநாடு போயிடுவார், இப்படின்னு தான் பாஜக கட்சிக்காரர்கள் முதற்கொண்டு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி மீடியாவில் காங்கிரஸ் கட்சியையும் ராகுல் காந்தியையும் மட்டம் தட்டுறதையே பொழப்பா வச்சுருந்தாங்க. அது வரைக்கும் இந்திய மக்கள், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் rahul gandhi பற்றின ஒரு பிக்சர் வந்து இப்படி தான் இருந்தது. காரணம் என்னென்னா, முழுக்க முழுக்க மீடியாவினுடைய கண்ட்ரோல், கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாவினுடைய கண்ட்ரோலையும் பாஜக கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த பாரத் ஜோடோ முதல் யாத்திரை மற்றும் இரண்டாவது யாத்திரை, இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக ராகுல் காந்திக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து சோஷியல் மீடியாவை ரொம்ப தீவிரமாக கையில் எடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த பிரிண்ட் மீடியாவும் டெலிவிஷன் மீடியாவும் மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த நேரத்தில் rahul gandhi அவர்கள் வந்து சோஷியல் மீடியா மூலமாக சிறப்பாக இயங்க தொடங்கினார். அதனுடைய வெளிப்பாடு கர்நாடக மாநிலத்தினுடைய தேர்தலில் வெளிப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். தெலங்கானா, கர்நாடகா, ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி யாருமே எதிர்பாராத வகையில் வந்து வெற்றி பெற்றதற்கு காரணம் சோஷியல் மீடியா மூலமாகவும் களத்திற்கும் சென்று ராகுல் காந்தியினுடைய ஐடியாலஜியை, ராகுல் காந்தியினுடைய முக்கியமான மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ப்ராமிஸை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதில் தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து அவருடைய பாரத் ஜோடோ நீதி யாத்திரையை முழுக்க முழுக்க சோஷியல் மீடியாவில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், அதை சிறு துண்டுகளாக கட் பண்ணி குட்டி குட்டி வீடியோவை எடிட் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் ராகுல் காந்திக்குடைய லீடர்ஷிப்பை வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டோட வந்து அதை உயர்த்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதற்கு பின்பு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்தியாவினுடைய ஒரு மாபெரும் கட்சி, காங்கிரஸ் கட்சி, பழம்பெரும் கட்சி, அந்த கட்சியினுடைய முதல் தலித் தலைவராக நியமிக்கப்படுகிறார். அவர் அப்பாயின்ட் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, rahul gandhi அவர்களுடைய யாத்திரைக்கு பின்பும் சரி, காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை அடித்தளம் வந்து புதிதாக போடப்பட்டதை பார்க்க முடியுது. அதற்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி மற்றும் ஆர்எஸ்எஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியில் எக்ஸ்ட்ரீம் ரைட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய பீப்புளும் இருப்பாங்க, லெஃப்ட் ஐடியாலஜி ஃபாலோ பண்ணக்கூடிய பீப்புளும் இருப்பாங்க. அது ஒரு கலவையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு ஸ்திரமாக இதுதான் ஐடியாலஜி அப்படின்னு இல்லாத அளவுக்கு தான் அந்த கட்சி இருந்ததை பார்க்க முடியுது. ஸோ 2014லிருந்து கிட்டத்தட்ட 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு சரியான கவுண்டர் நரேட்டிவ் செட் பண்ண முடியாமல் தள்ளாடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். 2014லையும் இவர் rahul gandhi அவர்கள் தோல்வியை சந்திக்கிறாரு. 2019 தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தோல்வியை சந்திச்சு அந்த தலைவர் பதவி எனக்கு வேணாம் அப்படின்னு ராஜினாமா பண்றாரு. மிகப்பெரிய அளவில் rahul gandhi வந்து ட்ரால் பண்ணப்பட்டார் அப்படின்னே சொல்லலாம். மோடியிலிருந்து பாஜக அமைச்சர்கள்ல இருந்து எம்பிக்கள் வரைக்க, கோடி மீடியாக்கள் வரைக்க rahul gandhi அவ்வளோதான் அன்லக்கி, கட்சியை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார் rahul gandhi. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் குலாம் நபி ஆசாத்ல இருந்து கபில் சிபல்ல இருந்து பல ஆனந்த் சர்மா வரைக்க பல முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து ரிபல்லியஸாக மாறி காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறணும், காந்தி குடும்பத்தை வெளியேற்றணும் அப்படிங்கிற லெவலுக்கு அவர்கள் வந்து போராட்டம் நடத்துகிற அளவுக்கெல்லாம் போனதை பார்க்குறோம். rahulgandhi லீடர்ஷிப் இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, காந்தி குடும்பமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் போர்க்கொடி தூக்குனாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா rahulgandhi மீண்டு வந்தார். அவருடைய முதல் யாத்திரை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவருக்கு கொடுத்தது. இரண்டாவது யாத்திரை அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். 2014லிருந்து 2021 வரைக்கும் மோடிக்கு இணையான ஒரு தலைவர் இந்தியாவில் இல்லை அப்படின்னு தான் ஒரு அரசியல் களம் இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிம்பத்தை rahulgandhi உடைக்க தொடங்கினார் அப்படின்னே சொல்லலாம். சமூக வலைதளங்கள் மூலமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த ஒரு பிம்பத்தை rahulgandhi தனக்குன்னு கட்டி வளர செஞ்சார். அதனுடைய விளைவு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெளிப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். 2020க்கு பின்பே பல மாநிலங்களில் நடந்த தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். சத்தீஸ்கராக இருக்கட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ராஜஸ்தான் தேர்தலாக இருக்கட்டும், பஞ்சாப் தேர்தலாக இருக்கட்டும், இப்படி பல தேர்தல்களில் ரொம்ப நேரோவாக தான் காங்கிரஸ் கட்சி தோற்றதே தவிர படுதோல்வியெல்லாம் சந்திக்கவே இல்லை. அதற்கு காரணமும் ராகுல் காந்தியினுடைய வியூகம். ஸோ இப்போ rahulgandhi எந்த இடத்துல புதிய மனமாற்றத்துக்கு உள்ளாகிறாரு? ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியே ஹிந்துத்துவ ஐடியாலஜியை எடுத்துருவோம் கையில், வேற வழி இல்லை, ஏன்னா பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹிந்துத்துவா இருக்குது, அதனால் அதை எடுத்தால் தான் கொஞ்சமாவது கவுண்டர் நரேட்டிவ் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்குவே புஷ் பண்ணாங்க. ஆனால் அது வந்து தோல்வியை தான் கொடுத்துச்சு. எப்படி வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்கான ஹிந்துத்துவ ஐடியாலஜியை பாஜக கையில் வச்சிருக்கிறப்ப அதை விட சாஃப்ட் ஹிந்துத்துவ ஸ்டாண்டில் காங்கிரஸ் கையில் எடுத்துச்சுன்னா எப்படி மக்கள் இவங்களை நம்புவாங்க? பிஜேபி தானே நம்புவாங்க. ஆனால் பாரத் ஜோடோ நீதி யாத்திரைக்கு அப்புறம் தான் இந்தியாவினுடைய தன்மையவே rahulgandhi புரிந்து கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். சமூக நீதி அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். சமூக நீதி அடிப்படையில் அனைத்து சாதி மக்களுக்கும் சமமான வகையில் அதிகாரங்களும் உரிமைகளும் பகிர்ந்து கொடுக்கப்படணும். இந்த RSS இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தாய் அமைப்பான RSS அது பின்பற்றக்கூடிய சித்தாந்தம் தான் 1000 ஆண்டுகளாக இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருக்குது. அதுதான் வேற்றுமைக்கு தொடக்க புள்ளியே அப்படிங்கிறத ஓப்பனாக பேச ஆரம்பிச்சாரு. ஈவன் தோ இவரே பார்த்தீங்கன்னா அந்த கவுல் பார்ப்பனர் சொல்லக்கூடிய அந்த உயர் வகுப்பை சார்ந்தவர் தான் rahulgandhi. அவங்க குடும்ப லீனியேஜ் அந்த லைனப்பில் தான் வரும். இவரே இடையில வந்து சில இடங்கள்ல தன்னை பிராமணர்னு அடையாளப்படுத்தி இருக்கிறாரு, பொட்டெல்லாம் வச்சிருக்கிறாரு, வட மாநிலத்துங்கள முக்கியமான கோவில்களுக்கெல்லாம் சென்று ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் ஐடியாலஜியை தான் கையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி வந்து லெஃப்ட் ஆஃப் சென்டர் ஐடியாலஜியை முழுமையாக கையில் எடுத்துட்டு ஒரு புதிய பரிணாமத்திற்கு காங்கிரஸ் கட்சி கொண்டு போகிறாங்க.
அது அவர்களுக்கு வெற்றியை தேடி தந்ததுன்னே சொல்லலாம். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி என்னென்ன திட்டங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுதோ, என்னென்ன திட்டங்களை அறிவிக்குதோ, முந்திக்கிட்டு அந்த திட்டங்களை காப்பி அடித்து பாஜக அறிவிச்சதுனால தான் இன்றைக்கு பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மத்தியிலையுமே கூட அவர்கள் இந்த முறை ஆட்சி பெற்று ஆட்சிக்கு வந்ததே கூட திக்கி திணறி தான் வந்திருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் ராகுல் காந்தியினுடைய வியூகங்கள் தான். இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைவதற்கும், அதற்கு இந்தியான்னு பேர் வைக்கிறதாக இருக்கட்டும், அந்த கூட்டணிக்கு ஒரு ஐடியாலஜியை செட் பண்ணதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் பின்னணியில rahul gandhi இருக்கிறாரு. அதுதான் மோடி, பிஜேபி மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ் அமைப்பையே ஆட்டம் காண செய்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய வீரியம், அந்த கொள்கையை உருவாக்கின விதத்திலிருந்து rahul gandhi கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வியூகங்கள் வந்து வட மாநிலங்களில் ஒரு மாபெரும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ்ஓ, பிஜேபியோ, மோடியோ, அமித்ஷாவோ அவ்வளவு சாதாரணமாக ராகுல் காந்தியையும் காங்கிரஸ் கட்சியும் புறம் தள்ளிட முடியாதுன்ற ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறார். 48லிருந்து கிட்டத்தட்ட 100 இடத்துக்கு 100 எம்பிக்களை வந்து rahul gandhi வெற்றி பெற செய்திருக்கிறார். ஸோ இது ஒரு மிகப்பெரிய சாதனை. அதனால தான் அவரை சூப்பர் ஸ்டார்னு ஆஜ் தக் மீடியாவே வந்து புகழ்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.